லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு வியாழவார கவி குறும்பசிலிருந்து சிவருபன் சர்வேஸ்வரி. வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே, கவி நெஞ்சம் கொண்ட திறன் ஆய்வாளர்களே, அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு எனது கவி மாற்றம். மாற்றம் மகிமையும் சிறந்திடவே நின்று, மாற்றம் மகிமையும் சிறந்திடவே நின்று, ஆற்றும் பணிகள் அனைத்தும் ஓங்கிடவே, சீற்றமின்றியே சீரோடு பெருமையும், சீற்றமின்றியே சீரோடு பெருமையும், போற்றும் நிலையிலே பேருகையும் பூண்டே, போற்றும் நிலையிலே பேருகையும் பூண்டே, தேற்றம் கொண்டே தேறுவதும் வேண்டும், கற்றும் சுற்றும் பற்றும் நிரம்பிவிட வற்றாத அருவியாய் வல்லமையும் கூடிடவே, சற்றும் தூங்காது சாதனைகள் புரிந்தும், சற்றும் தூங்காது சாதனைகள் புரிந்தும், குற்றமும் காணாது குறையிலா செல்வம் கல்வி, குற்றமும் காணாது குறைவிலா செல்வம் கல்வி, ஏற்றம் கண்டே உயர்ந்திடல் என்றும், வேற்றுமை அகற்றி ஒற்றுமை நிலைநாட்டி, ஏற்றம் கண்டே உயர்ந்திடல் என்றும், வேற்றுமை அகற்றி ஒற்றுமை நிலைநாட்டி, கற்பக தருவாய் தரணியில் வாழ்வோம், கற்பக தருவாய் தரணியில் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.